Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உளுந்த மாவை வச்சு உளுந்த வடையில் அப்படியே தயிர் வடை எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டான செம்மையான தயிர் வடை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம உளுந்து அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த உளுந்தை ஒரு 3 ஹவர் 4 ஹவர் இந்த மாதிரி ஊற வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சுட்டு அந்த உளுந்தை எடுத்து கிரைண்டரில் இந்த மாதிரி நல்லா ஆட்டி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்குவத்துக்கு வர வரைக்கும் நல்லா ஆட்டி அழகாக இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுக்காக நல்லா இப்போ ஆட்டிக்கிட்டு இருக்கோம் கிரைண்டரில். இந்த அளவுக்கு நல்லா ஆட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், வடைக்கு தேவையான அளவுக்கு. இப்போ பார்த்தோம்னா நம்ம தேவையான அளவு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அழகாக எடுத்துக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தயிர் வடை. அதுக்காக தான் இப்போ நம்ம வடை செய்கிறதுக்காக உளுந்து அப்படி ஊற வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு உளுந்த மாவு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு வடைக்கு. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள்: கருவேப்பிலை, வெங்காயம், மல்லி, இஞ்சி, மிளகாய், மிளகு, சீரகம் இவைகளை எடுத்தாச்சு. தூள் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் மொறுமொறுப்புக்காக. லைட்டாக சோடா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா போலயே சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா பிணைஞ்சு அழகாக எடுத்துக்கலாம். இஞ்சியை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். அழகாக எல்லாம் ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மொறு மொறுன்னு. நல்லா இந்த மாதிரி நல்லா பக்குவத்துக்கு வர அளவுக்கு நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வடை போடுற அளவுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த ஓரளவுக்கு நல்லா பிரட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தோம்னா இப்போ வடை போட ரெடி ஆகிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதுக்கு நமக்கு கையில் போட வராதனால நம்ம இந்த மாதிரி கவரை வச்சு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஓட்டை மாதிரி வச்சு அழகாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்ல ஃப்ளேவரில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டான வடை கிடைக்கும். நல்லா இந்த பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை. கொஞ்சம் மாவுலேயே நிறையா வடை செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி அழகாக போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் இருக்க எல்லா வடையும் இதே மாதிரி எடுத்துக்கலாம். இந்த வடையை வச்சு நம்ம இப்போ தயிர் வடையாக செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் வடை. அதுக்காக தான் இப்போ நம்ம அந்த வடையை போட்டுக்கிட்டு இருக்கோம். நார்மலாக சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம் இந்த வடையை மொறு மொறுன்னு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் வடை. நல்லா பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அழகாக நீங்களே பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. இப்போ நல்லா கலர் அந்த பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி அழகாக வந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். தனியாக இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இப்போ நமக்கு தேவையான எல்லா வடையும் எடுத்துக்கிட்டாச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டான செம்மையான வடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தயிர் வடை செய்கிறதுக்காக அந்த வடையில் நமக்கு தேவையான வடைகளை எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் டிப் பண்ணி வச்சிடணும். லைட்டாக ஊற வச்சிடணும். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு 2 செகண்டில் அது ஊறிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம ஊறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டான வடை கிடைக்கும், தயிர் வடை. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இந்த மாதிரி அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சட்டி சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லெண்ணெய் விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் லைட்டாக சூடு ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதில் கடுகு இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு கடலப்பருப்பு மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கொதிச்சு வெடித்து வரணும். கடுகு வெடித்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகா ரெண்டையும் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ அழகாக சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி லைட்டாக கிண்டி விட்டுட்டு நம்ம பிச்சு வச்சுருக்க கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி கருவேப்பிலையை இப்போ சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா அழகாக இந்த மாதிரி அந்த தண்ணியில் ஊற வச்ச வடையை நல்லா இந்த மாதிரி வடிகட்டி நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணியை வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதில் தயிர் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக ஃபுல்லாக தயிர் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தயிர் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அழகாக தயிர் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் தயிர் எந்த அளவுக்கு தயிர் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தயிர் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அதில் எந்த அளவுக்கு லைட்டாக உப்பு தேவைப்பட்டால் அந்த அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தூள் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம எண்ணெயை தாளித்து வச்சுருக்க கருவேப்பிலை, அந்த கடலப்பருப்பு அந்த இதை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழைகளை இந்த மாதிரி அழகாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மோஸ்ட்லி எல்லாமே தயிர் வடைக்கு தேவையானது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டான தயிர் வடை. அதுக்கு நம்ம கடைசி ஃபினிஷிங் டச்சாக இப்போ நம்ம கடையில் விற்கிற காரா பூந்தியை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி காரா பூந்தி அழகாக ஃபுல்லாக அது மேலே இந்த மாதிரி தெளிச்சு விட்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், காரா பூந்தியை இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டான தயிர் வடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டான தயிர் வடை.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்கள் அனைத்தும் நம் சேனலில் வருகின்றது. நீங்கள் விருப்பப்பட்டால் பார்த்து மகிழலாம். Thank you, thank you for வாட்சிங்.